அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கொடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான குழம்பு செய்யலாம். இது மருந்து குழம்புன்னு சொல்லலாம். அஞ்சலை பெட்டிக்குள்ளே அடங்கி போயிருக்கும் இதனுடைய பொருட்கள் எல்லாமே. சூப்பரான ஒரு குழம்பு செய்யலாம் வாங்க. இதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் தேவையில்லை. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் தான் இந்த குழம்புக்கு நல்லது. ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போதைக்கு பொருள் எல்லாமே வறுத்து எடுத்துக்கணும். அதனால் ஐம்பது கிராம் எண்ணெய் மட்டும் இப்போ சேர்த்து எல்லா பொருளையும் வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாகணும்னு அவசியம் இல்லை. சூடு இல்லாதப்பே எல்லா பொருட்களும் இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், அதே ரெண்டு ஸ்பூன் அளவு. ஜீரகம் ரெண்டு ஸ்பூன், மிளகு மூணு ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். பெருங்காய கட்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். காய்ந்த மிளகாய் பத்து மிளகாய் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து கம்மியான தீயிலே வறுத்து விட்டுக்கலாம். பொருட்கள்லாம் தீஞ்சிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். கம்மியான தீயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தாச்சு. இது கூடவே இந்த சமயத்தில் புளி சேர்த்துக்குங்க. புளியில் இருக்க நார் எல்லாமே எடுத்துட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேன். இந்த புளி இதில் சேர்த்து இதையும் வறுத்து விட்டுக்கலாம். பழைய புளின்றதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் புது புளி சேர்க்கறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. புளியும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதுக்கு மேலே வறுத்தோம்னா கருகி போயிடும். கருகக்கூடாது பருப்புலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ஸ்பூன். தனியாத்தூள் மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் சேர்த்துக்கிறேன். முழு தனியாக இருந்ததுன்னா நீங்கள் பருப்புலாம் வறுக்கும் போதே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. நான் தனியா தூளாக இருக்குது, அதை இப்போ சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன்.
அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தான் மஞ்சள் தூள்லாம் சேர்க்கணும், இல்லைன்னா கருகிடும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மூணு கொத்து அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் சூட்டில் இது எல்லாமே நல்லா வறுத்து வந்துடும். வறுத்து எடுத்த மசாலாவை ஆற வச்சு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே வானலில் அடுப்பில் வச்சுருக்கேன். நீங்கள் வேறு வானல் கூட வச்சுக்கோங்க. மறுபடியும் குழம்பு செய்யறதுனால மசாலாலாம் அதில் சேரதான் போகுது. அதனால் வறுத்த வானலே நான் வச்சுருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நல்லெண்ணெய் இல்லாத பட்சத்தில் கடலை எண்ணெயில் செய்யலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு இதை மாதிரி நல்லா பட பட படன்னு பொரிஞ்சு வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். கடுகுனுடைய காரமும் குழம்புல நம்மளுக்கு இறங்கியிருக்கும். கடுகு வெடித்ததும் தீயை ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. உரிச்சி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பூண்டுக்கு எடுத்து நான் உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு பூண்டு, சின்ன சின்ன பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா இருக்கும். பூண்டு சேர்த்துட்டு மிதமான தீயிலே பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு கருகவும் கூடாது, வேகாமல் இருக்கவும் கூடாது. பூண்டு பூண்டு நல்லா வதங்கி நல்லா மெது மெது மெதுன்னு இருக்கணும். அந்த பக்குவத்தில் பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கரண்டி விட்டு அப்பப்போ லேசாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரே சைடாக இருந்துச்சுன்னா ஒரு சைடு மட்டும் பூண்டு கலர் மாறும். அதனால் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. ரொம்பவும் கருக விட வேணாம். குழம்பு இன்னும் நம்ம கொதிக்க விடும்போது நல்லா பூண்டு இன்னும் குழஞ்சி வெந்து வந்துடும். மசாலாவை அரைச்சிட்டு வந்திருக்கோம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கங்க. நீங்கள் இதை விட குழம்பு கம்மியாக செய்ய போகிறீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க பருப்பு எல்லாமே. இதை விட அதிகமாக நீங்கள் செய்யறதா இருந்தால் இன்னும் கூட பருப்புலாம் சேர்த்துக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம்.
மசாலாவை சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து அதையும் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். அதனால் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு கலந்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். எது செய்யறது இருந்தாலும் கல் உப்பு சேர்த்து செய்யுங்க. அவசரத்துக்கு மட்டும் தூள் உப்பு யூஸ் பண்ணிக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் கூட்டி வச்சு குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மேலே திரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு குழம்பை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தீயை கம்மி பண்ணிவிட்டு அப்பப்போ கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இதை விட அதிகமாக குழம்பு செய்யணும்னா பொருட்கள்லாம் அதிகமாக சேர்க்கணும்னு சொன்னேன். அதில் வெந்தயத்தை மட்டும் எப்பயுமே கம்மியாக சேர்த்துக்கோங்க. கம்மியாக செய்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க வெந்தயத்தை. வெந்தயத்தை மட்டும் அதிகமாக சேர்க்க வேணாம். இதில் மிளகாய் காரம்லாம் அதிகமாக இருக்காது, மிளகு காரம் தான் இருக்கும். இதில் மிளகாய் கம்மியாக தான் நம்ம சேர்த்துருக்கோம். மிளகுனுடைய காரம் இதில் அதிகமாக இருக்கும். மருந்து குழம்புன்றதுனால மிளகு தான் நம்ம சேர்த்துருக்கோம் அதிகமாக. வெளியில் போகும்போது இதை செய்து எடுத்துகிட்டு போகலாம். வெளியில் தங்கி வேலை செய்கிறவங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட இதை செய்து கொடுக்கலாம். குழம்பு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஊற்றின எண்ணெய் எல்லாமே நல்லா திரிஞ்சு மேலே வந்திருக்கு. அதுக்கு மேலே நான் எண்ணெயெல்லாம் சேர்க்கலை. முதல்ல ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் சேர்த்து பொருள் எல்லாத்தையும் வறுத்து எடுத்திருக்கோம். ரெண்டாவது ஒரு நூறு கிராம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லதுன்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். வயிற்றுல இருக்க புண்ணுலாம் ஆற்றக்கூடியது தான். உடம்புக்கு குளிர்ச்சி, இரும்பல் சளியெலாம் இருந்துச்சுன்னா கேட்கும். எண்ணெய் இந்த அளவுக்கு மேலே நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக பிடிக்கணும் நிறைய கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தகுந்த மாதிரி வெல்லம் கொஞ்சம் கூட கூட்டிக்கோங்க. இந்த அளவு குழம்புக்கு நான் ஒரு துண்டு அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எத்தனை நாள் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம மருந்து குழம்புன்றதுனால இவங்க மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு அப்படிலாம் இல்லை, எல்லாருமே சாப்பிட்லாம். வீட்டில் இருக்க குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக குழந்தை பிறந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த குழம்பு. அவங்களுக்கு ரெண்டு விதத்தில் இந்த குழம்பு உதவும். மருந்து குழம்புன்றதுனால வயிற்றுல இருக்க காயங்கள் எல்லாத்தையுமே ஆற்றும், அழுக்குகள் எல்லாத்தையும் வெளியில் கொண்டுட்டு வரும். பூண்டு நம்ம அதிகமாக இதில் சேர்த்துருக்கன்றதுனால பூண்டு சாப்பிட்டோம்னா குழந்தைக்கு பால் கிடைக்கும்.
அதுவும் இப்போ பனி அதிகமாகவே இருக்குது. பனிக்காலத்தில் இதை மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இருக்க அந்த இரும்பல், சளி, காய்ச்சல் எல்லாமே சரியாகும். இதை சாதத்துக்கு மட்டும்தான் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்ணும் இல்லை, இட்லி தோசையோட சப்பாத்தி கூட கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும் இந்த மருந்து குழம்பு. அஞ்சலை பெட்டியின் அற்புதங்கள் சூப்பராக அஞ்சலை பெட்டிக்குள்ளே அடங்கி இருக்க பொருட்களை வச்சு சூப்பரான ஒரு குழம்பு செஞ்சிட்டோம். சுவையான மருந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.